சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் இருந்து காதலனோடு தப்பி ஓடியிருக்கிறார் பதிமூன்று வயது சிறுமி. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நிர்மலிடம் கேட்கலாம். நிர்மல், வணக்கம். என்ன நடந்தது? தற்பொழுது அந்த சிறுமி கண்டுபிடிக்கப்பட்டு விட்டாரா? விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். சென்னை செங்குன்றம் பகுதியைச் சேர்ந்த முனியாண்டி, இவர் அதே பகுதியைச் சேர்ந்த பதிமூணு வயது சிறுமியுடன் காதலித்து வருகிறார். இந்த காதல் விவகாரமானது சிறுமியின் தாயாருக்கு தெரிய வரவே சிறுமியின் தாயார் செங்குன்றம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருக்கிறார். அந்த புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் இவர்கள் அளித்த புகாரின் பேரில் சிறுமி மற்றும் இளைஞர் முனியாண்டியை விசாரிக்க போலீசார் அழைத்துள்ளனர். இதில் பயந்து போன இளைஞரும் பதிமூணு வயது சிறுமியும் டெட்டாயில் குடித்துவிட்டு விஷம் குடித்ததாக தெரிவித்த நிலையில் அவர்கள் இருவரையும் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் இரண்டு நாட்களாக முன்பாக அனுமதிக்கப்பட்டு இளம் சிறுசிகள் குறித்து விஷம் இல்லை, டெட்டாயில் என தெரிய வந்தது. இருந்த போதும் தொடர் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் தங்களை பிரித்து விடுவார்களோ என்ற எண்ணிய காதல் ஜோடிகள் தற்போது சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையிலிருந்து தப்பித்து ஓடியிருக்கிறனர். இது தொடர்பாக சிறுமியின் தாய் ஸ்டான்லி மருத்துவமனையில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறார். ஆனால் புகாரை ஏற்க மறுத்ததாக சிறுமியின் தாய் கூறியிருக்கிறார். அதே போல் ஏற்கனவே செங்குன்றம் காவல் நிலையத்தில் அவர் மீது புகார் செலுத்தப்பட்ட நிலையில் அவரை ஸ்டான்லி மருத்துவமனையில் குற்றவாளியாகவே எடுத்து வருகிறார். ஆனால் அந்த குற்றவாளியுடன் போலீசார் வர வேண்டிய சூழ்நிலை, ஆனால் எந்த ஒரு போலீசாரும் இவர் கூட இல்லாத காரணத்தால் இது போன்ற செயல்களில் ஈடுபடுவதாக சிறுமியின் தாய் கூறினார்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கர்ணன் தினமும் மாலை ஐந்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.